ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா. இப்போ தான் கரண்ட் வந்துச்சு, எந்திரிச்சான்னு தெரியல பார்த்தேன். இன்றைக்கி வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி அவங்க அக்கா ஊருக்கு போயிருக்கா. தம்பி பாப்பா எல்லாமே போயிட்டாங்க. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேச்சு துணைக்கு ஆள் யாருமே இல்லை. அவங்க இருந்தாலும் கொஞ்சம் நான் பேசிக்கிட்டு ஜாலியாக இருப்பேன். அவங்களாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா ஜெயா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உண்மையாலுமே ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த ஒரு ஒரு மாதிரி ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அது எனக்கு வாயால் எந்த அளவுக்கு சொல்ல முடியல. நான் ரொம்ப அவரை மிஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணுறீங்க, அந்த பெயிண்ட்டை வந்து எப்படி ரெடி பண்ணுறது ஜெயா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து ஒரு மணல் தான், வயலில் இருக்க மணல் தான். அது நல்லா பெயிண்ட் மாதிரி, நல்லா கொல கொலன்னு பெயிண்ட் மாதிரி தான் இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு நல்லா கையால் இது நல்லா கரைச்சி விட்டுப்பாங்க. நல்லா மேஷ் பண்ணி கரைச்சி விட்டுட்டு துணி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற துணி இருக்குல்ல, ஒரு துணி, அந்த துணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செவுத்துல அந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கேயுமே பண்ணிடணும். இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. இதுக்கப்புறம் அந்த வேலை தான் நடக்கும். மாமியாருக்குமே கொஞ்சம் இப்போலாம் முன்ன மாதிரி அவங்களால வேலை செய்ய முடியல. ரொம்ப அவங்களுக்கு இடுப்பு வலி அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவங்களுமே முன்ன மாதிரி இப்போ அவ்வளோ வேலை பார்க்க முடியல. ஏன்னா அவங்களும் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் ரொம்ப முடியல என்னால். இப்போ தானே வெயில் அடிக்குது, 2-3 நாள் போகுது, நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் கலர் மாதிரி சைட்லாம் பண்ணி விட்டுரும். நல்லா இருக்குமே பார்க்குறதுக்கு. நான் கண்டிப்பாக அதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்கள் மாமியாரை பத்திரமா பார்த்துக்க ஜெயா, அவங்களை திட்டாத, மன வருத்தப்படாத அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. உண்மையாலுமே மாமியார் என்னை திட்டுவாங்க தான், நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன். எல்லார் வீட்லேயும் மாமியார் திட்டுவாங்க தாங்க. யார் வீட்லாம் திட்டுவாங்க. நம்ம தமிழ்கார பசங்களே கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாலும் மாமியார் திட்ட தான் செய்வாங்க. நம்ம மேலே தப்பு இல்லாமல் அவங்க திட்ட மாட்டாங்கல்ல. நம்ம மேலே ஏதாவது ஒரு தப்பு இருக்கும், காரணம் இல்லாமல் அவங்க திட்ட மாட்டாங்க. நம்ம இது ஒன்று செஞ்சால் இந்த மாதிரி இதை செய்யாத, இது தப்பு அப்படின்னு சொல்லு. கண்டிப்பாக நம்ம பெற்ற அம்மாவாக இருந்தாலும் நம்ம ஒரு இது நம்ம தப்பாக செய்யறோம்னா இது தப்பு, இது பண்ணாத அப்படின்னு நம்ம அம்மாவுக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இவங்களும். அதை நம்ம அவங்க பெருசாக எடுத்துக்கிட்டு அதெல்லாம் ஒரு சண்டை வரணும், அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்ல. என்னையுமே திட்டுவாங்க. இல்லை என் மாமனாரும் என்னை திட்டுவாங்க, என் மாமியாரும் என்னை திட்டுவாங்க, என்னோட நாத்தனார் திட்டுவாங்க, என்னோட கொழுந்தாரும் என்கிட்ட திட்டுவார். எல்லாமே இங்கே என்னை திட்டுவாங்க தான். அதை நான் வந்து பெருசு பண்ணி ஒரு சண்டையாக்கிட்டேன்னா வீடு வீடாகவே இருக்காது. அந்த சண்டையிலேயே ரன் பண்ணால் ஒன்றுமே முடியாது. நம்ம எல்லாமே சேர்ந்து இருக்கிறது தான் ஒரு வீடு, சரிங்களா? அவங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு இவங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு அதெல்லாம் ஒரு இதாகவே இருக்காது. அதுக்காண்டி தான் நான் வந்து மாமியார் அவங்க என்ன சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்ப்போம். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப பண்ணியிருக்காங்க என் மாமியார். டெலிவரி டைம்லாம் நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். இன்னொரு அம்மா தான் எனக்கு என் மாமியார். அவங்க என்ன என்ன திட்டினாலும் சரி, அவங்க என்ன என்ன பண்ணாலுமே சரி, எதுவும் பண்ண மாட்டாங்க நம்மள. அவங்க என்ன திட்டினாலும் சரி நான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் போய்ப்பேன். எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தான். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு அவங்க செஞ்சுருக்காங்க. எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் என் மாமியார். கோவப்படும், எல்லாமே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் சண்டை இருக்கும். அது வேணாம், அதை விட்டுருங்க. ஓகே. அதுக்கப்புறமா வந்து சொல்லியிருந்தீங்க, பச்சை மிளகாய் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, நான் பச்சை மிளகாய் அதுக்கப்புறம் நான் சாப்பிட மாட்டேன். பாப்பாவுக்கு வயிறு எரியுன்னு சொல்லியிருந்தீங்க, நான் சாப்பிட மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நம்ம வள வளன்னு பேச தேவையில்ல. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷன்னா ஃபங்க்ஷன் இல்லை, ஒரு மாதிரி ஒரு கல்ச்சர் ஃபங்க்ஷன் தான். நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. இந்த கல்ச்சர் டான்ஸாக நிறைய பேர் கேட்குறீங்க. இன்ஸ்டாகிராமில் நிறைய கேட்பாங்க. ஒரு அக்கா எப்போ என்கிட்ட பேசினாலுமே உங்கள் கல்ச்சரை பற்றி, அந்த ஒடிசா கல்ச்சரை பற்றி வீடியோ எடுத்து போடு ஜெயா, உங்கள் கலாச்சாரம்லாம் எடுத்து போடு ஜெயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ, அவங்களுக்காண்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் டான்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு இடத்துக்காண்டி போகிறோம் ஃபங்க்ஷனுக்காண்டி. இப்போ அங்கே தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். போகிற வழியில் நம்ம வீட்டு வயல் தான் இது. இந்த சைடில் எல்லாமே இருக்கிற 3 மாதம் அரிசி பண்ணியிருந்தோம், 3 மாதம் நெல் போட்டிருந்தோம். அந்த வயல் எல்லாமே நல்லா வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் நடந்து தான் போயிட்டுருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நானும் மாமியார் பாப்பா, நாங்கள் 3 பேர் தான் நடந்து போகிறோம். மாமனார் வந்து வீட்டில் இருக்கார். அவர் கொஞ்சம் உடம்பு தலை வலிக்குதுன்னா வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஆடு மாடெலாம் இருக்குல்ல, அது மாமனார் பார்த்துக்கிறேன் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் மட்டும் தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். பக்கத்தில் சிம்லாபந்துன்னு ஒரு ஊர் தான். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் நினைக்கிறோம். அங்கே நம்ம நடந்து தான் போயிட்டுருக்கோம். இப்போது என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கல்ச்சர் நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த ஃபங்க்ஷனுக்காண்டி தான் இப்போ நம்ம போகிறோம். திருவிழா மாதிரி இருக்கும், நல்லா இருக்குமே. நான் இது நடந்திருக்கு. நான் ஒன் டைம் கூட நான் போனதில்லை. நான் ஃபஸ்ட்டு வந்த அங்கே வருஷம், நான் வந்து ஒடிசாக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ புதுசாக இருந்துச்சு. நான் ஒரு மாதிரி கூச்சப்பட்டுக்கிட்டு போகல. ரெண்டாவது வருஷம் நான் வந்து அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் வீட்டு வேலை எதுவும் தெரியல, அப்பயும் நான் போகல. மூணாவது வருஷம் ரெண்டாவது டைமில் பாப்பா வயிற்றுல இருந்தா, அதனால் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் போகல. அதுக்கப்புறம் மூணாவது வருஷம் பாப்பா இப்போ இருக்கா, பாப்பாவை கூப்பிட்டு இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறோம். இது நம்ம வீட்டு வயல் தான் பாருங்கள். நம்ம வீட்டு வயல் வந்து ரோடு பக்கத்துலேயே, உங்களுக்கு நான் முன்னாடி நான் சொல்லியிருப்பேன்ல, ரோடு பக்கத்தில் தான் நம்ம வயல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடந்து தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்களா வயல்காலெலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா கிளைமேட்டு. அது உங்களுக்குமே அந்த கிளைமேட்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான், உங்களுக்கும் கொஞ்சம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன். எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வயல் இந்த மாதிரி கிளைமேட்டு கிராமத்தில் இருக்கிற ரொம்ப பிடிக்கும்ல. எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். நான் கிராமத்தில் தான் இருக்கிறேன், இருந்தாலுமே எனக்கு இந்த மாதிரி கிளைமேட்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மிஸ் பண்ணுவேன். கம்பெனியில் இருந்தப்பெல்லாம் இந்த மாதிரி கிளைமேட்லாம் ரொம்ப நான் மிஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேயும் ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வண்டி அது எல்லாமே இந்த சைடில் பார்க்கிங் பண்ண சொல்லிட்டாங்க. இங்கே நின்று கொஞ்சம் போலீஸ்லாம் இது பண்ணி வண்டி எல்லாமே இந்த சைடு விடுங்க, இந்த சைடு நடந்து போகிற ஆளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கயிறு கட்டி அப்படியே ஒரு மாதிரி நீட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்களே. அப்புறம் நம்ம ஃபங்க்ஷன் ரோட்டில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். சிம்லா வந்துக்கிட்ட வந்துட்டோம் நம்ம. வாங்க நம்ம உள்ளே போகலாம். பாப்பா வந்து அந்த சவுண்டு வந்து மோளம் அடிப்பாங்கள்ல, அந்த மோளம் சவுண்டு இங்கேயுமே கேட்குது. பாப்பாவுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். பாப்பாவுக்கு சிரிச்சுக்கிட்டே வராங்க பாருங்க. நான் எதுக்கு வாய்ஸ் அவுட் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சவுண்டு அதிகமாக இருந்துச்சு. உங்களுக்கு நார்மலாகவே தெரியும் ஏதாவது ஃபங்க்ஷன்னா எப்படி சவுண்டு இருக்கும். அது இந்த சந்தாலி அந்த கல்ச்சரல்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சவுண்டு, ரொம்ப மோளம்லாம் வச்சு அடித்து ரொம்ப இதாக பண்ணுவாங்க. இப்போ எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். இப்போ நம்ம உள்ளே தான் போக போகிறோம். போகக்குள்ளே சாப்பிட்றதுக்காண்டி இந்த மாதிரி சாட்டு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடா, அந்த மாதிரி குப்சுப்பு, அதுக்கப்புறம் போண்டா, சாட்டு நிறையா இருந்துச்சுங்க. அது எல்லாமே உள்ளே பார்த்துக்கிட்டே போகணும். போய் பார்த்துக்கிட்டு ஐஸ்கிரீம்லாம் இருந்துச்சு. சரி நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமா நானும் மாமியார் போயிட்டுருக்கோம். இப்போ உள்ளார இருப்பாங்க. எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? இதோட நைட்டு தான் அதிகமாக கூட்டமாக இருக்கும். நம்ம நைட்டு வரைக்கும் இருக்க முடியாது. நம்ம போயிட்டு உடனே ரிட்டன் நடந்து வந்துடுவோம். நடந்து போயிட்டு நடந்தால் ரிட்டன் நாங்கள் வந்துடுவோம். அதுக்காண்டி அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் எல்லா கடையும் பார்த்துட்டு இருந்தோம். அந்த கல்ச்சர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் சாரீ ஒரு டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருப்பாங்க நிறைய பேர். ஏன்னா அவங்களுக்காண்டி தான் அந்த ஃபங்க்ஷனே. நிறைய பேர் அந்த மாதிரி சாரீ கட்டி நல்லா சூப்பராக இருக்குமே. பக்கத்து வீட்டு பொண்ணுமே அந்த சாரீலாம் கட்டிட்டு வந்திருக்கா. நான் அவள் எந்த கூட்டத்துக்கு முன்னாடியே போய் எங்களுக்கு முன்னாடியே அவள் போயிட்டாளே. இந்த ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அவள் நேற்றே அவங்க போயிட்டா. அது பக்கத்தில் தான் அவங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் பக்கத்து வீட்டு பொண்ணு அங்கேயே போயிட்டா. அவள் அங்கேயே தான் இருக்கிறா. இன்றைக்கி வருவான்னான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவள் அங்கே தான் போயிருக்கா. அதனால் அவளையும் வீடியோவில் நான் காட்ட முடியல. இப்போ நம்ம உள்ளே தான் போகிறோங்க. பாருங்க, இந்த கயிறு கட்டி வச்சுருக்காங்கல்ல, அந்த இதில் மட்டும் தான் இது போகணும். இது வந்து பக்கத்து வீட்டு பெரியம்மா. பக்கத்து வீட்டு பெரியம்மா என்ன பண்ணுறேன்னு சொன்னால், இது எல்லாமே வீடியோ எடுத்து காட்டு அப்படின்னு சொன்னாங்க உங்கள் ஊரில் அப்படின்னாங்க. சரி அதுக்காண்டி தான் நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த பொம்மையெல்லாம் பார்த்துக்கிட்டு, எந்த ஒரு திருவிழான்னு பார்த்தீங்கன்னா காரு பொம்மை அந்த மாதிரி நிறையா இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி ரவுண்டு சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தேன். பாருங்க எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே பாட்டு போட்டு விட்டாங்களா, இது பக்கத்து வீட்டு அண்ணா மூத்தார் முறை வேணும் எனக்கு. இவங்க வந்து பாப்பா வந்து தூக்கி இந்த பாட்டுக்காண்டி பாப்பா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாலே கொஞ்சம் தூக்கி வச்சு டான்ஸ் ஆடிருந்தாங்க. அதுக்கப்புறம் மாமியார் வாங்கிக்கிட்டாங்க, வா நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வராங்க பார்த்தீங்களா, இங்கே தான் அந்த கல்ச்சர் ட்ரெஸ் சாரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் கலர் கலர் சாரீ எல்லாமே சேமாக கட்டியிருப்போம். ஏன்னா கலர் வேறு வேறு மாதிரி ஒரே மாதிரி சேமாக கட்டி அந்த தலையில் கொண்டை தலையில் அந்த மாதிரி கொண்டை கிளிப் போட்டு அதை சுற்றி இந்த பேப்பர் பூ வச்சு நடுக்குள்ளே ரோஸ் வச்சு சூப்பராக இருக்கும் அவங்க அந்த கல்ச்சர் சாரீ மட்டும். பாருங்கள், நிறைய பேர் அந்த மாதிரி சாரீ தான் அன்றைக்கி வேர் பண்ணியிருப்பாங்களே. உங்ககிட்ட நிறைய காமிக்கிற பாருங்க. இப்போ ஒரு தாத்தா நடந்து போனாங்கள்ல, அவங்க அந்த மாதிரி தான் எப்படி சொல்கிறது வச்சுக்கி, அவங்க வந்து வேஷ்டி தான் கட்டுவாங்களே. வேஷ்டிலே பின்னாடி வந்து முந்தானி வச்சு பட்டை வர வச்சு வச்சு கட்டுவாங்க. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட்டுவாங்க. அதுக்குள்ளே ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே போய் அவங்கள்ட்ட காமிக்கல, மாமியார்கிட்ட சொன்னோம், வாங்கம்மா உள்ளே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோம். அதுக்காண்டி இப்போ நம்ம உள்ளே தான் போகிறோம் பார்த்தீங்களா. இங்கே நைட்டு வந்து டான்ஸ் நடக்குமே, ஒரு மாதிரி நல்லா டான்ஸ் நடக்கும். ஆனால் டிக்கெட் போட்டு தான் இது பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து 100 ரூபா, அதுக்கப்புறம் 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 350, 500 அந்த அளவுக்கு டிக்கெட் இருக்குது. 350 ரூபா வரைக்கும் டிக்கெட் இருக்குது. அது மாதிரி லைன் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா அந்த சாரி கல்ச்சர் சாரி கட்டி எல்லாம் சைடில் நிற்கிறாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தான் கட்டிருப்பாங்களே பாருங்கள்.
அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளெலாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்து நின்றுட்டோம். இன்னும் அது வந்து சாமியை அழைச்சிக்கிட்டு வருவாங்களே மோளம், ஒன்றுமே இருக்காது. ஒரு கலசம் மாதிரி வச்சு ஒரு மோளம் வச்சு சைக்கிளில் வச்சு அந்த சாமியை அழைச்சிட்டு வருவாங்க. அவங்க ஒன்றும் அவங்க அழைச்சிட்டு வரல, அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அது எவ்வளோ இப்போ கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வர வர கூட்டம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பிளேட்டு இந்த மாதிரிலாம் இது இருந்துச்சு. நம்ம அக்கா ஊருக்கு போயிருந்தோம்ல, அங்கே எல்லாமே கம்மியாக இருந்துச்சு ரேட்டு எல்லாமே. இப்போ திருவிழாவில் இங்கே அதுக்கு இது ரொம்ப குட்டி திருவிழா மாதிரி தானே, அதனால் இங்கே ரொம்ப ஆஃபர் சுட்டியாக ரேட் அதிகமாகிடுச்சு. அக்கா ஊரில் இருக்கிறது ஒன்று 20 ரூபா சொல்லியிருந்தாங்களா, 15 ரூபா, இங்கே ஒன்று 40 ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் எதுவும் வாங்கலை, சும்மா. அதுக்கப்புறமா அவங்க வந்து உள்ளேயுமே டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டாங்க பாருங்கள், எவ்வளோ தூரம் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சவுண்டு அதிகமாக இருந்துச்சு. எவ்வளோ சவுண்டு தெரியுமா, நல்லா சவுண்டு அதிகமாக இருந்துச்சு. அது கூட எம்எல்ஏ சாருமே வந்துருந்தாங்களே பாருங்களேன். அவங்க வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் இதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் பார்த்து அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு உங்களுக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணணும், நல்லா தெளிவாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்ட கிட்ட போய் இந்த சைடில் ஓரமாக நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க எல்லாமே வழி விடுங்க வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இது பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எம்எல்ஏ சார் வந்தாங்களா, அதுக்கப்புறம் அவங்கள நான் கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் லைட்டாக சரி அவங்களையும் கொஞ்சம் வீடியோவில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடில் அவங்கள்ட்ட நான் காமிச்சிட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு அவங்க டான்ஸ் ஆடினது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எம்எல்ஏ சார் இந்த சைடில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுமே கொஞ்சம் பார்த்து இது பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த மோளத்தை பார்த்தோன்னா பாப்பா சிரிப்பு இருக்கும். ஐயோ பாப்பாவை கண்ட்ரோலே பண்ண முடியலங்க, அவ்வளோ சிரிப்பு பாப்பா. ரொம்ப என்ஜாய் பண்ண பாப்பா. இது ரொம்ப கூட்டமாக சூப்பராக இருந்துச்சு. அது எல்லாமே பாப்பா பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா தெரியுமாங்களா. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பாப்பா இது பண்ணது. அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க பாருங்கள், எப்படி டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சு அவங்க டான்ஸ் ஆடினது எல்லாமே. இது எல்லாமே நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எனக்கு ரொம்ப, நான் வந்து ஒடிசாவுக்கு வந்து இதோட 3 வருஷம் ஆகுது. இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு ஃபஸ்ட் டைம், நான் போனதில்லை இங்கெல்லாம். இது ஃபஸ்ட் டைம் பார்த்தப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு லைனாக இந்தாண்ட சரி ஓகே, இதோட ரியல் சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நீங்கள் ரியல் சவுண்டு பார்த்துருப்பீங்க. அந்த மோளத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க கையும் காலையும் அசைச்சு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இது வந்து நம்ம அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க இவங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன். பாப்பா பார்த்து கொஞ்சம் தூக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் டைம் சுற்றி பார்த்து ரொம்ப ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. மாமியார் சொன்னாங்க வா வீட்டுக்கு போயிடலாம், அதுக்கப்புறம் ரொம்ப குளிர் வந்துடும், நம்ம நடந்து தானே போகணும், பஸ்ஸுமே மிஸ் பண்ணியாச்சு, 5 மணிக்கு ஒரு பஸ் வரும், அதுவுமே நம்ம மிஸ் பண்ணியாச்சு, டைம் வந்து இப்போ 6 மணி போல் ஆகுது, நம்ம நடந்து போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் சரி இப்போ நாங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அவங்க டான்ஸ் ஆடிட்டு அங்கே போயிட்டு ஏதோ கிஃப்ட்டு தருவாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் இது பண்ணி நிறைய பூஜைலாம் இருக்குது. அவ்வளோ டைம் நம்ம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பொம்மை ரேட்டு கேட்டிருந்தேன், 20 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே. பாப்பா மாமியார் சொன்னாங்க, இந்த பொம்மை ஒன்று வாங்கி கொடு பாப்பாவுக்கு விளாடுவா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுமே பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தோம், 20 ரூபா அந்த ஒரு பொம்மை. நான் வந்து அந்த பிபி இருக்குல்ல அது வாங்கலாம்னு நினச்சேன். மாமியார் சொன்னாங்க, அவளும் பொம்மை பிடிச்சி இழுத்தாலா சரி அதுவே வாங்கி கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் மாமியார் சொன்னாங்க வாங்கிக்கிட்டு போகலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் சைடில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக காட்டிக்கிட்டு உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து இப்போ நடந்து போகிறோம். அதுக்கப்புறம் நான் கேட்டேன் மாமியார்ட்ட சமோசா வாங்கலாமா அப்படின்னா, சமோசா வேண்டாம் பானிபூரி சாப்பிட்லாம் வா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ பானிபூரி சாப்பிட்றதுக்காண்டி தான் நம்ம போகிறோம். மழை வர பெஞ்சிட்டு இருந்துச்சா, ஏன்னா காலையில் வரைக்கும் மழை பெஞ்சுது. ஒரு 2 மணி போல் தான் வெயில் வரைய ஆரம்பிச்சிது. அதனால் இந்த இடமே கொஞ்சம் நச நச நசன்னு இருந்துச்சு, மண் அந்த மாதிரிலாம் இது பண்ணி. ஏன்னா இங்கே இருக்க மண் எல்லாமே ஒரு மாதிரி களி மண், பொட்டை மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மண். காலில் உடனே ஒட்டிக்கிட்டுனா செப்பலில் இதாகிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு நடந்து போகிறதுக்கு. அந்த இதில் பாதத்தில் அந்த பில்லு சைடில் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் மாமியார் வந்து பானிபூரி சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களுமே சாப்பிட்லாம் வாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நடந்து தான் வந்தோமா. வர வழியிலே பாப்பா வந்து தூங்கிட்டா. நாங்கள் வீட்டுக்கு 6 மணிக்கு எங்கே கிளம்புனா வீட்டுக்கு வரதுக்கு கரெக்டாக ஒரு 6:45 போல் ஆயிடுச்சு. பாப்பா வந்து தூங்க வச்சுட்டு வரக்குள்ளே தூங்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து அவளை நான் பெட்ஷீட் போட்டு தூங்க வச்சிட்டோம். இந்த பொம்மை தான் மேடத்துக்காண்டி வாங்கியிருந்தோமே, விளாடுவாள்ல. ஓகே, இப்போ டைம் 7-8 மணி போல் ஆகுது. நாங்கள் தூங்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் சாப்பிட மாட்டோம், காலையில் பார்க்கலாம். பாய்.
எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேருக்கு இந்த வீடியோ பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், சரியா? ஏன்னா நீங்கள் எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. என் கஷ்டத்தில் இருக்கிறது, என் சந்தோஷமாக இருக்கும், எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஒரு தப்பு பண்ணால் எனக்கு திட்டி இது தப்பு அப்படின்னு சொல்லி எனக்கு புரிய வைப்பீங்க. நான் ஒரு நல்லது பண்ணால் இது நல்லது, இன்னுமே டபுள் மடங்காக பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லா விதையுமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. அதுக்காண்டி உங்களுக்கு நான் ஷேர் பண்ண நினச்சேன். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பாப்பாவுமே இப்போ தூங்கிட்டு இருக்கா. நைட்டு நாங்கள் சாப்பிடல, வேறு எதுன்னு சொன்னோம்ல. நைட்டு எனக்குமே பசிக்கல, மாமியாருமே சாப்பிடலையே. அதுக்கப்புறம் வந்து டீ போட்டு குடித்தோம். அதுக்கப்புறம் நாங்களும் அப்படியே தூங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீட்டு போகணும், வரத்துக்கு 2-3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அவ எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க பக்கத்தில் அக்கா வீடு இருக்குது, அங்கே 3 நாள் ஃபங்க்ஷன் இருக்கும். நிறைய நிறைய இன்னும் அந்த ஃபங்க்ஷன் இருக்குது. நம்ம அவ்வளோ டைமில் அங்கே போயிட்டு வர முடியாது. இல்லை கையில் வர பாப்பா இருக்கிறா, அதை வச்சுட்டு போக முடியாது சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.